அதிசயங்கள் நிறைந்த கருப்பு மணல் கடற்கரை பற்றி தெரியுமா? வாங்க பார்க்கலாம். கருப்பு மணல் நிறைந்த கடற்கரையை நீங்கள் எப்போதாவது பார்த்திருக்கிறீர்களா? அமெரிக்காவில் உள்ள கவாய் பகுதியில் அமைந்துள்ள சில கடற்கரைகளில் வந்து மணல் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு நிறத்தில் வந்து காட்சி அளிக்குமாம். சில கடற்கரைகள்லையோ வந்து பச்சை, சிவப்பு என நிறம் மாறி காணப்படுமாம். தொடர்ந்து வந்து எரிமலை செயற்பாடுகள் இருப்பதால் தான் கவாய் தீவில் வெள்ளை மணல் மற்றது வந்து கருப்பு மணல்களையும் காணலாமாம். தென்கிழக்கு காஃப் கடற்கரையில் அமைந்துள்ள புனுலு கருப்பு மணல் கடற்கரை தான் வந்து கவாயில உள்ள மிகவும் ஒரு பிரபலமான கருப்பு மணல் கடற்கரையாகவும் இருக்கிறதா. அது மட்டும் இல்லாமல் காவுவில் உள்ள இருக்கக்கூடிய பகாலா மற்றும் வந்து நாலகி நகரங்களுக்கு வந்து இடையில அமைந்துள்ள புனுலு கருப்பு மணல் கடற்கரையின் ஜெட் பிளாக் கடற்கரைகள் மறக்க முடியாத காட்சிகளாகவும் இருக்கிறதாம். கடற்கரையில கருப்பு மணல் வந்து பாசல்டால் ஆனது. மேலும் வந்து எரிமலை குழம்பு கடல்ல வந்து பாயும் போதும் வெடித்து வந்து குளிர்ச்சி அடைவதால் தான் இது உருவாக்கப்பட்டதாம். இந்த எரிமலை செயற்பாடு வந்து கவாய் எரிமலை தேசிய பூங்காவில் இருக்கிறதாம். புனுவில் அழிந்து வரக்கூடிய காக்ஸ்பில் மற்றும் பச்சை ஆமைகள் அடிக்கடி வருகிறதாம். அவை பெரும்பாலும் வந்து கருப்பு மணல்ல குளித்து கொண்டிருப்பதை வந்து காணலாமாம். கவாய் குறிப்பாக பெரிய தீவு அதன் கருப்பு மணல் கடற்கரைகளுக்கு வந்து பெயர் பெற்றதுன்னு சொல்லலாம். சூடான எரிமலை குழம்பு கடல் நீருடன் வந்து தொடர்பு கொள்ளும் போதுதான் உருவாகிறதாம். இது ஒரு தனித்துவமான மற்றது பார்வைக்கு ஈர்க்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பை வந்து உருவாக்குறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கவாயை விட வந்து கடற்கரைக்கு ஒத்த இடம் வந்து உலகில் வேறு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த மரியாதை மிகவும் வந்து தகுதியானதுன்னு சொல்லப்படுகிறது. கவாய் ஒவ்வொரு அளவு, வடிவம் மற்றது வந்து குறிப்பாக வண்ணத்துல நூற்றுக்கணக்கான கடற்கரைகளை வந்து கொண்டுள்ளது. இந்த தனித்துவமான வண்ணமயமான கடற்கரைகள் ஒவ்வொன்றும் வந்து கடற்கரைகளின் மிக முக்கியமான ஒரு அம்சமானது.
அது
அது மட்டும் இல்லாமல் கருப்பு மணல் கடற்கரைகள் ஒப்பீட்டளவில் குறுகிய காலம் மட்டும்தான் நீடிக்குமாம். ஏனெனில் மணல் நீரோட்டங்கள் அல்லது புயல்களால் இந்த மணல் வந்து அடித்து செல்லப்படும்னு சொல்லப்படுகிறது.